நமது சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் பாகல்பட்டியைச் சேர்ந்த செங்கானூர் ஊத்தண்டி வளைவில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சக்தி காளியம்மன் திருவிழாவை முன்னிட்டு நமது அழைப்பினை ஏற்று அன்னார் நமது சேட்டு கோவிந்தன் வாத்தியார் மகன் ஏழுமலை அன்னார் அவர்கள் இந்த நாடகத்தை சீரும் சிறப்பாக நடத்தி கொடுத்தார். மற்றும் இந்த கோயில் விசேஷத்தில் நமது கோவில் நிர்வாகிகள் மற்றும் அனைத்து ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் ஊர் வரி வசி வரிப்பண்டு காளியம்மன் பண்டிகை திருவிழா என்று வருஷா வருஷம் நமது ஏழுமலை அன்னார் நாடகத்தை சிறப்பாக இந்த இடத்திலே நடத்தி கொடுத்திருக்கிறார். அதே சமயம் நமது அழைப்பினை ஏற்று நமது வெள்ளாலைப்பட்டையைச் சேர்ந்த திரு செல்வம் அன்னார் அவர்களும் பெருமாள் அன்னார் அவர்களும் எங்கு நமது நாடகம் நடந்தாலும் அங்கு சென்று உலகத்திலேயே ஸ்டாண்டு வச்சு எடுப்பாங்க, இது வச்சு எடுப்பாங்க. விடிய விடிய முப்பொழுதும் விடிய முப்பொழுதும் கையிலேயே ஒரே மனிதர் சேலம் மாவட்டத்திலே எங்களது யூடியூப் சேனல் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது என்றால் நமது அன்னாருடைய உழைப்பு தான். நமது செல்வம் அன்னார் செல்வம் யூடியூப் சேனல் அவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாரும் ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
எல்லாம் கை தட்டுங்க.
நமது மற்றும் நமது நமது அன்னார் ஏழுமலை அன்னார்கள் இந்த நாடகத்தை சிறப்பித்து கொடுத்ததற்கு மிகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ இன்னும் பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆறுயிர் அண்ணாவாகிய சக்தி அண்ணா அவர்களும் இன்னும் சீனிவாசன் அண்ணா அவர்களும் நம்முடைய கோயில் பூசாரி ஐயா அவர்களும் வாழையடி வாழையாக வாழணும்னு சொல்லி இந்த கிராமத்துல அறிமுகப்படுத்தி வச்சீங்க. எல்லாமே இவங்க தான் என்னை மறக்காம கூப்பிடுறவங்க இவங்க தான். மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், எங்களுடைய கிராமிய தெருக்கூத்து நல்லூர் ஐயப்பன் நாடக சபா ஏழுமலை வாத்தியார் என்று சொல்லி எங்களை அணுக வேண்டும். உங்களை கும்பிட்டு கேட்கிறது. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
என்ன?